சாதாரண தனவணிகனுக்காக எம்பெருமான் ஈசனை இறங்கி வந்து சாட்சி சொன்ன ஆலயம். அது மட்டும் இல்லாமல் விறகு வெட்டிக்கு தட்சிணாமூர்த்தி ரூபமாக இறைவன் காட்சி கொடுத்த ஒரு ஸ்தலம். மற்றும் இங்குள்ள விநாயகருக்கு வருடத்திற்கு ஒரு முறை மட்டும் தேனால் அபிஷேகம் செய்யும் ஒரு அதிசயம். இப்படிப்பட்ட பல அதிசயங்களும் அற்புதமும் நிறைந்த திருப்புறம்பியம் எனும் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சாட்சிநாத சுவாமி திருக்கோயிலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயும் சொல்கிற மாதிரி தான், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போகிற ஒவ்வொரு லைக் வந்து என்னை அடுத்தடுத்த வீடியோக்கள் எடுத்துக்கொண்டா இருக்க உற்சாகப்படுத்தும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த தலத்தின் மூலவர் வந்து சாட்சிநாதேஸ்வரர் அல்லது புன்னைவனநாதர். தாயார் வந்து கரும்படு சொல்லியம்மை. தலவிருட்சம் வந்து புன்னை மரம். தீர்த்தம் வந்து பிரம்ம தீர்த்தம். இத்தலமானது தேவார பாடல் பெற்ற தலம். காவேரி தென்கரையில் 46வது தலமாக விளங்குகிறது. இந்த தலத்தை பார்க்கணும்னா இந்த தலத்தை 5 பாகமாக பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பிரளயம் காத்த விநாயகர், ரெண்டாவதாக வந்து சாட்சிநாத சுவாமி மூலவர், மூன்றாவது வந்து தாயார் கரும்படு சொல்லியம்மை, நான்காவதாக குகாம்பிகை, அஞ்சாவது வந்து தட்சிணாமூர்த்தி. இப்படி 5 பாகமாக பிரித்து நம்ம பார்க்கலாம் இந்த கோயிலை பற்றி. வாங்க, ஃபஸ்ட்டு வந்து பிரளயம் காத்த விநாயகர். ஒவ்வொரு யுகம் முடிவிலையும் வெள்ளம் ஏற்பட்டு புதிய உயிர்களை உருவாக்குவது என்பது ஒரு மரபு. அப்படித்தான் கிருத யுகம் முடிவில் வந்து 7 கடல்களும் பொங்கி பெருக்கெடுத்து இந்த உலகத்தை வந்து அழிக்குது. அப்பொழுது புண்ணியமிக்க இந்த புன்னைவன தேசத்தை பிரளயத்திலிருந்து காக்கும்படி எம்பெருமான் ஈசனே வந்து விநாயகர்கிட்ட வந்து சொல்கிறாரு. அவருக்கு கட்டளைக்கு இணங்க விநாயகரும் அந்த பொங்கி வந்த 7 கடல்களை ஓம்காரத்தை யூஸ் பண்ணி ஒரு கிணற்றுக்குள் அடக்கி இத்தலத்தை பிரளயத்திலிருந்து காத்தார் அப்படிங்கிறது ஒரு புராணம். இந்த கிணறு இன்றும் பிரம்ம தீர்த்தமாக ஆலய திருக்குளத்தின் பக்கத்தில் சப்தசாகார கூபம் என்ற பெயரில் விளங்குகிறது. பிரளய வெள்ளத்திலிருந்து இத்தலத்தை காத்த விநாயகப் பெருமானை கடல் தேவனான வருண பகவான் வந்து கிளிஞ்சல், கடல் நுரை, நத்தன்கூடு என்னும் கடல் பொருட்களால் உருவாக்கி பிரளயம் காத்த விநாயகர் என போற்றி வழிபடுகிறார்.
தண்ணீர் ஊருக்கு புறமாக அமைந்ததால் புறம்பயமானது. பின்பு காலப்போக்கில் திருப்புறம்பயம் என பெயராயிற்று. இங்குள்ள விநாயகருக்கு, அதாவது பிரளயம் காத்த விநாயகருக்கு நாள்தோறும் அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. ஆண்டிற்கு ஒரு முறை மட்டும். அதாவது எப்பன்னு கேட்டிங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கு இரவு முழுவதும் தேனால் மட்டும் அபிஷேகம் செய்யப்படுகிறது. நான் ஒரு தடவை நேரில் போய் பார்த்துருக்கேன். நானும் தேன் வாங்கி கொடுத்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ தேன் அந்த விநாயகருக்கு மேலே நீங்கள் விட்டு அபிஷேகம் செஞ்சாலும் ஒரு சொட்டுவோட கீழே விழவே விழாது. ஃபுல் தேனையும் வந்து விநாயகர் வந்து உறிஞ்சிக்கிட்டே இருப்பார். காலையில் வரைக்கும் எவ்வளோ தேன் வாங்கி கொடுத்து நீங்கள் தேன் அபிஷேகம் செஞ்சாலும் அந்த நேரத்தில் அந்த தேன் அபிஷேகம் செய்யும் தருணத்தில் நீங்கள் விநாயகரை வந்து பார்த்தீங்கன்னா செம்பவன மேனியராக ஒரு அழகிய காட்சியை வந்து நம்மளுக்கு வந்து கொடுப்பார். தேன் அபிஷேகம் பார்க்கும் பக்தர்களின் குறைகளை வந்து அடுத்த ஆண்டு தேன் அபிஷேகத்திற்குள் நிறைவேற்றுவதாக ஒரு ஐதீகம் உண்டு. இதுதான் வந்து பிரளயம் காத்த விநாயகர் முதல் பகுதி, பிரளயம் காத்த விநாயகர் இதுதான். அடுத்து வந்து ரெண்டாவது பகுதி மூலவர் சாட்சிநாத சுவாமியை பற்றி பார்ப்போம் வாங்க. ஒரு நாள் இரவில் வன்னி மரத்துக்கு கீழே அரதன குப்தன் என்னும் வணிகனும் ரத்தனவல்லி என்னும் பெண்ணும் வந்து தங்கியிருக்கிறாங்க. அந்த தன வணிகனை வந்து ஒரு பாம்பு கடிச்சிருது. இதை பார்த்த அருகில் இருந்த பெண்ணான ரத்தனவல்லி வந்து இங்குள்ள புண்ணியவனநாதர்கிட்ட போய் புலம்புறாங்க. கருணை கொண்ட எம்பெருமான் ஈசன் கம்முன்னு இருப்பாரா? அந்த வணிகனை உயிர் பெற்றதும் இல்லாமல் அவர்களுக்கு தானே முன்னின்று திருமணமும் செஞ்சு வச்சுறார். பின்னர் வந்து தனவணிகனோட மூத்த மனையால் வந்து மதுரையில் வந்து ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. இது மாதிரி இவங்களுக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு இந்த மதுரையில் தொடுத்த வழக்கில் வந்து புறம்பயத்து ஈசனான புண்ணியவனநாதர் வந்து இத்தலத்தில் வன்னிமரம், மடப்பள்ளி, கிணறு ஆகிய சாட்சியை கொண்டு மதுரையில் காட்சியளித்து சாட்சி உரைத்தார் என்பது ஒரு புராணம். அதற்கு சான்றாக மதுரை அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோயிலில் ஈசான பாகத்தில் கற்றளி உருவில் வந்து நீங்கள் இன்னும் இருக்குது அப்படிங்கிறது ஒரு வரலாறு உண்டு. அதனால் நீதி சம்பந்தப்பட்ட அனைத்து வழக்குகளில் வெற்றி பெற இங்குள்ள ஈசனை வந்து நீங்கள் வழிபட்டால் அந்த வழக்கு கண்டிப்பாக வெற்றி பெறும் என்பது ஒரு எந்த ஐயமும் கிடையாது. அதே மாதிரி இத்தலம் வந்து ஆயில்ய நட்சத்திரத்திற்கு பரிகார தலமாக விளங்குகிறது. அடுத்து வந்து மூணாவது கரும்படு சொல்லியம்மை, அதாவது தாயாரை பற்றி பார்ப்போம் வாங்க.
கடும் சொற்களை பேசுவோர் இவ்வம்மையை வழிபட இனிமையான சொற்களை பெறுவார் என்பது ஒரு ஐதீகம். வாக்கு வன்மை பெறும். திக்குவாய் குளறி பேசும் குழந்தைகளை இவ்வம்மைக்கு தேனபிஷேகம் செய்த தேனை நாக்கில் தடவினால் வர வர சொல்லாற்றல் பெறுவார் என்பது ஒரு நம்பிக்கை. இசை வல்லுநர்கள், பாடகர்கள், பேச்சாளர்கள், வழக்கறிஞர்கள் அம்பாளின் சன்னதியில் தங்களது ஆற்றலை சமர்ப்பித்தால் அந்த வருடம் முழுவதும் நல்ல வாய்ப்புகள் அமையும் என்பது ஒரு ஐதீகம். குரல் வளம் இல்லாத குழந்தைகளுக்கு அவர்களது நட்சத்திரத்தில் அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தால் குரல் வளம் ஓங்கும் என்பது ஒரு ஐதீகம். இதுதான் கரும்படு சொல்லியம்மை. நான்காவதாக குகாம்பியை பற்றி பார்ப்போம் வாங்க. ஆறுமுகனாம் குகப்பெருமானை அன்னை தன் மகனை இடையில் ஏற்றியது போல் ஏற்றி அரவணைத்தவாறு அற்புத காட்சி தரும் குகாம்பிகை. இவ்வன்னைக்கு பௌர்ணமி தினத்தன்றைக்கு மட்டும் சாம்பிராணி தைலம் மட்டும் சாத்தப்படும். வேறு எந்த நாளில் எதுவுமே கிடையாது. பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் சாம்பிராணி தைலம் யூஸ் பண்ணி இங்கே அபிஷேகம் செய்கிறாங்க. குழந்தை பாக்கியம், சுகப்பிரசவம் வேண்டி, அதே மாதிரி திருமண தடை உள்ளவங்க இங்குள்ள அம்பாளை வழிபட்டால் கண்டிப்பாக நல்லது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம். ஐந்தாவதாக தட்சிணாமூர்த்தியை பற்றி பார்க்கலாம். ஏன்னா இந்த கோயிலை வெளிப்பிரகாரத்திலேயே, அதாவது வெளியிலனா கோபுரத்துக்கு வெளியிலேயே தட்சிணாமூர்த்தி இருப்பார். முதல்ல வீடு எடுத்தோன்னே தட்சிணாமூர்த்தியை காமிச்சிட்டு தான் ராஜகோபுரத்தை காமிச்சிருப்பேன். அப்படி பற்றி தட்சிணாமூர்த்தியை பற்றி பார்ப்போம் வாங்க. திருக்கோயிலின் ராஜகோபுரத்திற்கு வெளியிலேயே தனி திருக்கோயிலாக கொண்டு தட்சிணாமூர்த்தி இருப்பார். சனகாதி முனிவர்களுக்கு 4 வேதங்களை உபதேசிக்கும் அற்புத காட்சி கொண்ட மூர்த்தியாக தட்சிணாமூர்த்தி இங்கே விளங்குகிறார். கல்வி, வேலைவாய்ப்பு, திருமணம், தொழில் போன்றவற்றை அருள்பாலிக்கும் தென்முக கடவுளாக விளங்குகிறார் இங்குள்ள தட்சிணாமூர்த்தி. அதாவது மொத்தம் தட்சிணாமூர்த்திக்கு 24 முக்கிய தலங்கள் இருக்குது. அந்த 24ல் இத்தலமும் ஒரு முக்கிய தலமாக விளங்குகிறது. அரித்துவசன் என்னும் அரசனுக்கு துர்வாச முனிவர் சாபத்தால் ஏற்பட்ட முயலக நோய் வந்து நீங்கிய தலம் வந்து இந்த தலம். கோவிலுக்கு விறகு கொண்டு வந்த ஒரு ஏழைக்கு இறைவன் தட்சிணாமூர்த்தி ரூபமாக தரிசனம் கொடுத்த தலம் வந்து இந்த தலம்தான். இப்படிப்பட்ட தட்சிணாமூர்த்தி வந்து தனி கோயிலாக கோயிலின் கிழக்கு குளக்கரைக்கு அருகே அமைந்துள்ளது. அதாவது ராஜகோபுரத்துக்கு முன்னாடியே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இதான் தட்சிணாமூர்த்தி 5. முதல்ல வந்து பிரளயம் காத்த விநாயகர், ரெண்டாவது வந்து சாட்சிநாத சுவாமி, மூன்றாவது வந்து தாயார், நான்காவது வந்து குகாம்பிகை, அஞ்சாவது வந்து தட்சிணாமூர்த்தி. இதை 5 பாகமாக பிரித்து 5 பாகத்தையும் நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், வேற ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து இந்த கோயிலோட திருவிழாக்கள், பிரார்த்தனை, அது மாதிரி எல்லாமே பார்ப்போம் வாங்க. திருவிழாக்கள் என்னன்னு பார்ப்போம் வாங்க. மாசி மகத்தில் 10 நாட்கள் உற்சவம் நடைபெறும். சிவராத்திரி, மார்கழி திருவாதிரை, ஐப்பசி அன்னாபிஷேகம், ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி, குரு பேச்சு ஆகிய நாட்களில் வந்து இங்கே வந்து திருவிழாக்கள் வந்து விமர்சையாக கொண்டாடப்படும். திறக்கும் நேரம்னா காலை 6 மணி முதல் மதியம் 12 மணி வரைக்கும் திறந்திருக்கும். மதியம் அதாவது மாலை 4:30 மணி முதல் இரவு 8:30 மணி வரைக்கும் இந்த கோயிலானது திறக்கப்பட்டிருக்கும். இந்த கோயிலோட பிரார்த்தனை என்னன்னு கேட்டிங்கன்னா, வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவங்க, சுகப்பிரசவம் வேணும்னு நினைக்கிறவங்க, குழந்தை இல்லாதவங்க, அதே மாதிரி கல்வியில் சிறந்து விளங்கணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் நல்லது நடக்கும் என்பது ஒரு ஐதீகம், ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த கோயிலுக்கு எப்படி போகணும்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துலேருந்து நேரடியாக பஸ் இருக்குது. அப்படி இல்லை சுவாமிமலை போயும் போகலாம். அசூர் போகும் வழியில் அசூர் பைபாஸை முடிச்சுட்டு ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா அசூர் போகும் வழி. அந்த அசூர் போகும் வழியில் 5 கிலோமீட்டர் தொலைவில் லெஃப்ட் சைடில் நீங்கள் கட் பண்ணிங்கன்னா இன்னொரு 4 கிலோமீட்டர்லேயே திருப்புறம்பியம் அந்த ஊர் வந்து உங்களுக்கு வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் வேணும் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.